அவனை தந்தை என்று போற்று என்றால் நில டேய் கேடு கட்ட மானங்கட்ட கூடமடா. நல்ல தாய்மார்ல பால் குடித்த பிள்ளை தானடா நம்ம. எப்படி எப்படி இது உலகம் போற்றி கொண்டாடுது என் மொழியை. எப்படி அவன் ஆல்பர்ட் சுவீசர் மூன்று துறைகள்ல முதுகலை பட்டம் பெற்றவன். இப்படி ஒரு நூலை நாம் படித்ததில்லைங்கிறான் திருக்குறளை. டால்ஸ்டாய் காந்திக்கு கடிதம் எழுதி ஐயோ இப்படி ஒரு நூலுங்கிறான். நீ எதை மலம்ங்கிற. எப்படி என்ன பகுத்தறிவு, என்ன முற்போக்க கிழிச்ச? இன்றால் பசிகாண்பான் ஆயினும் சென் ஏற்க சான்றோர் வலித்த வினை. இதை விட தத்துவம் போச்சுட போற. மலித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்ததொழித்து விடின். இதை விட நடா முற்கம் இருக்கு. முடிய வழக்கம் வேணாம், சிறைக்க வேணாம்டா. எது இந்த சமூகம், இந்த உலகம் எதை தவறு, எது நீதி, எது கெட்டது, எது அநீதின்னு சொல்லி வச்சிருக்கோ அதை செய்யாதிருந்தா இது தேவைப்படாதாங்கிறான். உலகம் பழித்தது ஒழித்து விடின். இதெல்லாம் தப்பு செய்யக்கூடாதுன்னா செய்யாதரன்.